கரூரில் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக TVK நீதிபதியிடம் முறையிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நீதிபதியின் இல்லத்தை தவெகவினர் சென்றடைந்திருக்கின்றனர். TVK சார்பில் நீதிபதி எம் தண்டபாணியிடம் அவர்கள் முறையிட இருக்கின்றனர். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள நீதிபதியின் இல்லத்தில் TVK சார்பாக முறையீடு செய்யப்படுகிறது. நீதிபதியின் இல்லத்தில் தவெகவினர் தற்பொழுது சென்றுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக தாமாக உயர்நீதிமன்றம் முன்வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் இந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கின்றனர். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக நீதிபதியிடம் முறையிட TVK முடிவெடுத்ததை அடுத்து தற்பொழுது நீதிபதியின் இல்லத்திற்கு சென்றிருக்கின்றனர். அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். கரூரில் நடந்த விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் 39 பேர் பலியான விவகாரம் தொடர்பாக TVK தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி தண்டபாணி முன்பாக அவசர முறையீடு செய்வதற்காக ஒப்புதலானது வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் தற்போது சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு TVK வழக்கறிஞர் தலைவர் பிரிவின் செயலாளர் கூடிய அறிவழகன் தலைமையில் தற்போது வழக்கறிஞர்கள் இந்த நீதிபதி இல்லத்திற்கு வந்து வந்திருக்கிறார்கள். TVK தலைவரும் நடிகருமான விஜய் வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று பிரச்சார கூட்டங்களை நடத்தி வருகிறார். முதல் கட்டமாக திருச்சி அரியலூரில் பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் இரண்டாம் கட்டமாக நாகை மற்றும் திருவாரூர் பிரச்சாரம் செய்தார். அந்த வரிசையில் மூன்றாவது கட்ட பிரச்சாரத்தை நாமக்கல்லில் நேற்று தினம் தொடங்கியிருந்தார். கரூர் வேலசாமிபுரத்தில் நேற்று பகல் 12 மணி அளவில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் அவரை காண நேற்று காலை முதலே அந்த கட்சியின் தொண்டர்கள் ஏராளமாக திரண்டிருந்தார்கள். ஆனால் விஜயின் பிரச்சார வாகனம் நேற்று மாலை சுமார் 5:40 மணி அளவிலேயே கரூரை அடைந்தது. பின்னர் வழிநெடுகிலும் ஏராளமானவர்கள் திரண்டிருந்ததால் விஜயின் வாகனம் ஓந்தவாறு பிரச்சார கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்தபோது கட்டுங்கடங்காத கூட்டத்தால் அந்த வாகனம் சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சுமார் 1.5 மணி நேரம் ஆனது. இதையடுத்து அவர் இரவு 7 மணி அளவிலேயே கரூர் பிரச்சாரம் நடைபெற்ற இடத்தை வந்தடைந்தார். அப்போது அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து ஏராளமானவர்கள் வந்ததாலும் ஏற்கனவே பிரச்சாரம் நடைபெறும் இடத்தில் ஏராளமானோர் திரண்டிருந்ததாலும் அங்கு மிகுந்த கூட்ட நெரிசலானது ஏற்பட்டது. இதற்கு மத்தியில் விஜய் அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசினார். தொடர்ந்து ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக அந்த பகுதியின் அருகே உள்ள கடையின் முன்பகுதியில் ஆஸ்பெஸ்டால் சீட் தென்னங்கீற்றுகள் கொண்டு அமைக்கப்பட்டிருந்த மேற்கூரைகள் சரிந்து விழுந்தன. இதில் அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் பலரும் காயமடைந்தார்கள். மேலும் கூட்ட நெரிசல் சிக்கி சுமார் 39 பேர் இதுவரை பலியாகியிருக்கிறார்கள். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க உத்தரவிட வேண்டும் எனவும் TVK தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்ய முடிவெடுக்கப்பட்டது. கூட்ட நெரிசல் பாதுகாப்பில் குறைபாடு என பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதால் சென்னை உயர்நீதிமன்றம் இதை தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்க இருப்பதாக TVK வழக்கறிஞர் அறிவழகன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது அறிவழகன் தலைமையில் வழக்கறிஞர்கள் பலர் சென்னை பசுமைச்சாலையில் இருக்கக்கூடிய நீதிபதி தண்டபாணி இல்லத்திற்கு தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். சலோமி.
கிருஷ்ணமூர்த்தி, ஏற்கனவே இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு சார்பில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில். தற்பொழுது TVK சார்பாகவும் நீதிபதி இல்லத்திற்கு சென்று நீதிபதி தண்டபாணியிடம் முறையிடப்படுகிறது. தற்பொழுது நீதிபதி தரப்பில் பதில் என்ன தெரிவிக்கப்படுகிறது? இது தொடர்பாக விசாரணை தாமாக முன்வந்து எடுக்கப்படும் என்று அவர்கள் கோரிக்கைக்கு ஏற்றவாறு தெரிவிக்கப்படுமா? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக இந்த விவகாரம் தொடர்பு பொறுத்தவரை கரூர் மாவட்டம் என்பது மதுரை நீதிமன்ற அமர்வு கட்டுப்பாட்டிற்குள் தான் வரும். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் TVK தரப்பை முறையீடு செய்த போது தற்போது இந்த விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிபதியாக எம் தண்டபாணி தான் மதுரை அமர்வை தற்போது பார்த்துக் கொள்கிறார். அதன் காரணமாகவே தலைமை நீதிபதி தண்டபாணி அவரிடம் முறையீடு செய்யுமாறு TVK தரப்புக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் தான் தற்போது TVK தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிபதி தண்டபாணி இல்லத்திற்கு வருகை தந்து இந்த வழக்கை அவசர வழக்காக தாமாக முன்வந்து எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் பல்வேறு விமர்சனங்களை எடுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில்தான் தங்கள் தரப்பு என்னவென்று முழுமையாக தெரிய வேண்டும் என்பதும் முழுமையாக என்ன விசாரணை நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சென்னை உயர்நீதிமன்றமே இந்த வழக்கை தாமாக எடுத்துக்கொண்டு இதை விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை முழுவதுமாக பாதுகாக்க வேண்டும் என்றும் TVK தரப்பில் நீதிபதி முன்பாக முறையீடு செய்ய இருக்கிறார்கள். மேலும் குறைபாடுகள், நெரிசல் பாதுகாப்பில் குறைபாடு என பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதால் தான் முழுமையான விசாரணைக்கு பிறகு இது என்ன தீர்வு என்பதை நீதிமன்றமே முடிவெடுக்கட்டும் என்பதற்காகத்தான் TVK தரப்பு தற்போது உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நீதிபதி தண்டபாணி முன்பாக TVK தரப்பு வழக்கறிஞர்கள் முறையீடு செய்து உள்ளார்கள். அவர்கள் தரப்பு என்ன வாதங்களை வைக்கிறார்கள், நீதிமன்றம் தாமாக இதை எடுத்துக்கொள்கிறதா என்பது தெரிய வரும். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.